Sumitra Devi பாலிவுட் மேற்கு வங்காள திரைப்படங்களில் பணியாற்றதற்காக அறியப்பட்ட ஓர் இந்திய நடிகை ஆவார். 1952ஆம் ஆண்டு தாதா குஞ்சால் இயக்கிய மம்தா என்ற இந்தி படத்தில் நடித்துள்ளார். இவர் இயற்பெயர் நீலிமா சட்டோபாத்யாய். இவர் பிறப்பு 22 ஜூலை 1923. இவர் பிறந்த இடம் சியூரி, பிர்பூம் மாவட்டம், மேற்கு வங்காளம். இவர் இறப்பு 28 ஆகஸ்ட் 1990, 67 வயதில் காலமானார். இவர் படித்த கல்வி நிறுவனங்கள் தேசபந்து மகளிர் உயர்நிலைப்பள்ளி, கொல்கத்தா. இவரது பெற்றோர் முரளி சட்டோபாத்யாய். இவரது கணவர் தேவி முகர்ஜி. சுமித்ரா தேவி மேற்கு வங்காளத்தின் பிர்பூம் மாவட்டத்தில் உள்ள சியூரி என்ற இடத்தில் என்ற ஒரு பணக்கார பிராமண குடும்பத்தில் வழக்கறிஞரான முரளி சட்டோபாத்யாய் என்பவருக்கு மகளாக பிறந்தார். தனது இளம் வயதில் மூத்த நடிகை கனன் தேவியின் அழகால் பெரிதும் ஈர்க்கப்பட்டு ஒரு நடிகையாக ஆசைப்பட்டார். 1943ஆம் ஆண்டில் இவர் நியூ தியேட்டர் என்ற பட தயாரிப்பு அலுவலகத்தில் ஒரு பட வாய்ப்புக்காக அவர் அழைக்கப்பட்டார். ஹேம்சந்தர் சந்திரன் மேரி பஹேன் 1944 என்ற படத்தில் KL கைசலுக்கு இணையாக நடித்தார். இந்த படத்தில் தயாரிப்பும் போது அமுரா மித்ராவின் சக்தி என்ற வங்காள திரைப்படத்தில் 1944 இவர் கதாநாயகியாக நடித்தார். இந்த படம் மகத்தான வெற்றியை பெற்றது. மேலும் 1945இல் வங்காள திரைப்பட பத்திரிகையாளர் சங்கத்தின் சிறந்த நடிகைக்கான விருதையும் பெற்றார். 1940களில் பிற்பகுதியில் இவர் பாலிவுட்டின் முன்னணி நடிகையாக வசியத் நாமா 1945, பாய் தூஜ் 1947, ஊஞ்ச் நீச் 1948, விஜயா யாத்ரா 1941 போன்ற படங்களில் நடித்துள்ளார். இவரது குடும்பம் சகோதரரின் பெயர் ரணஜித் சட்டோபாத்யாய். இவர் பீகாரின் முசாப்பூரில் வளர்க்கப்பட்டார். அப்போது ஏற்பட்ட ஒரு பெரிய பூகம்பம் காரணமாக முசாப்பூரில் உள்ள இவர்களது வீடும் நிலமும் சேதமடைந்தது. பின்னர் இவரது குடும்பம் கொல்கத்தாவில் இடம்பெயர்ந்தது. இவரது திருமணம் சுமித்ரா தேவி 21 அக்டோபர் 1946இல் நடிகர் தேவி முகர்ஜியை மணந்தார். டிசம்பர் 1947இல் இவர்களுக்கு புல்புல் என்ற மகன் பிறந்தார். இவரது கணவர் முகர்ஜி 11 டிசம்பர் 1947 அன்று காலமானார்.